அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்பவன் வணக்கம். நான் வந்து புல்மோட்டை சஃபினா கதைக்கிறேன். ஹெல்த் வாலண்டியராக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் இருந்து இதுவரை காலமும் நான் வாலண்டியர்ஸாக தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். குச்சோலி எம்ஓஜிக்குள்ள இதுவரைக்கும் குச்சோலி எம்ஓஜியில் இருந்து ஈச்சிலம்பற்று கிளிவெட்டி வரைக்கும் யுத்தத்தின் கால போக்கிலையும் போக்குவரத்து பிரச்சனையான டைங்களில் இருந்தும் நாங்கள் எத்தனை இன்டர்வியூகளுக்கு வர சொல்லி எல்லாரும் வந்தும் எல்லா விதத்திலையும் இந்த வாலண்டியர்ஸ் ஆகிய நாங்கள் பின்தள்ளப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். இதுவரைக்கும் எத்தனை அரசாங்கம் மாறி போய்த்து நாங்கள் வந்து ஒவ்வொரு மினிஸ்டர் ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும்போதும் வந்து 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 நாங்கள் மாகாண சபை ஆஃபீஸில் முன்னுக்கு கடந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இவ்வளோ பிரச்சனைகளை போட்டும் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் எங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்க இல்லை. நாங்கள் புல்மோட்டையிலேருந்து திருவண்ணாமலைக்கு வாரேன்டா ஒரே ஒரே பஸ் அந்த கால பகுதிகளில் நிறைய இடங்களில் நின்று கஷ்டப்பட்டு இதுவரைக்கும் நாங்கள் அந் அந்நேரம் எங்களுக்கு ஒரு பத்தொன்பது இருபது வயசுலேருந்து இன்றைக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தாண்டி கொண்டிருக்கு. எங்களுக்கு என்ன எங்களுக்கு நியமனம் பெற்று தரணுமென்று ஆறு முன் வரை இல்லை. ஆனால் இதை எங்களுக்கு கட்டாயம் இந்த எங்களோட கஷ்டத்தின் கருதி நாங்கள் தொண்டர்களாக உண்மையாக வேலை செய்த ஆதாரங்களோட நாங்கள் இன்று வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு நீங்கள் இதை பார்த்து எங்களுக்கு இந்த அரசு நியமனத்தை வேண்டி தருமாறு மிகவும் மிகவும் தாழ்மையாக நாங்கள் எல்லா வாலண்டியர் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.